அந்த பாட்டு தான் பாடுங்க.
Hello friends, welcome back to பச்சை தண்ணி. நாங்கள் இப்போ மகாவலி கங்கையில் இன்றைக்கி நைட்டு தங்கி ரெண்டு மீன் பிடிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். இல்லை எனக்கு பின்னால் இப்போ நீங்கள் பார்த்து தான் எங்களோட வந்துட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 5 10 ஒரு 12 பேர் போயிட்டுருக்கோம்.
மறக்கிற யானையை கண்டு ஓடி சொல்லுங்க.
ஏன் இப்படி மூச்சு வாங்க வச்சிங்கடா? இப்போ வரைக்குள்ள காட்டுக்குள்ளே யானை எங்களை துரத்திட்டுது. துரத்தையெல்லாம் கண்டுட்டு நாங்கள் பயந்து ஓடிட்டோம். ஆனால் இதுக்கு மேலே இன்னும் வேறு என்னென்ன இருக்கோ தெரியலை. வாங்க தொடர்ந்து வீடியோவில் ஜாயின் பண்ணுங்கள், பார்ப்போம்.
This is fish force.
Yes, it's a river of Mahaweli. இப்போ தான் எங்கிட்ட ஹெட் மிஸ்டர் ரிஸ்வான் அவர்கிட்ட தலைமையில் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம்.
அவர் தான் ஹெட்.
பாவம் இன்றைய நாள் எப்படி எங்களுக்கு அமையுது இரவு.
ஆனா எல்லாரும் யானையை கண்டு அவர் மட்டும் காணல. இப்ப சொல்லிக்காரு, நான் ஓட சொன்னா தான் ஓடணும்னு சொல்லிக்காரு.
அதில் இப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், இதே மாதிரி நீங்கள் எங்கேயாச்சும் காட்டுக்குள்ளே மீன் பிடிக்கிறதுக்கு அல்லது காட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால் ஒரு ஆளோட தலைமையில் இப்படி காட்டை பற்றி நல்லா தெரிஞ்ச, மற்றது இப்படி காட்டு விலங்குகளால் வரக்கூடிய ஆபத்துக்களை பற்றி தெரிஞ்சு அதுலேருந்து எப்படி தப்புன்றதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கொண்டு போங்க.
ஒரு ஆள் தலைமையில போகணும்.
வேறு இப்படி காட்டில் போய்க்கல இப்படி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குமென்றதை இப்போ உங்களுக்கு எங்கள்கிட்ட ரஷ்மி சார் சொல்லுவார்.
இன்னும் கொஞ்சம் நேரத்தை. ஓகே, ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to பச்சை தண்ணி. நாங்கள் தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே மிக நீளமான ஆறு மகாவலி கங்கை. அந்த கங்கையின் நடுப்பகுதியால் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். நாம் அங்கே தண்ணி வற்றிய நிலையிலே காணப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இரவு வேளையிலே தங்கியிருந்து மீன் பிடித்து சமைத்து உண்டு மிகுதியான மீன்களை வீட்டே கருக்கி கொண்டு செல்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றோம்.
கருவாடுக்கு
கருவாட்டுக்காக இங்கே ஒரு 12 பேர் மத்தியிலே நாங்கள் தற்பொழுது சமூகம் தந்திருக்கிறோம். வரும் வழியிலே ஒரு பெரும் யானை கூட்டத்தை கண்டு நாங்கள் வெறிச்சு ஓடி களைத்தவர்களாக பயந்த நிலையிலே வந்து கொண்டிருக்கிறோம். எங்களது
கொண்டு வந்து சட்டி வாணிலாம் தூக்கி எறிஞ்சு
தலைவர் எங்களை ஆறுதல்படுத்தி தற்பொழுது கங்கை நடுவிலே நடுவாக அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் சொற்ப வேளையிலே மீன் பிடிக்கின்ற காட்சியினை உங்களுக்காக நாங்கள் வழங்க இருக்கின்றோம். பொறுத்திருங்கள்.
இப்போ நாங்கள் ஆற்றை கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ மிச்ச தூரம் நடந்து வந்து இப்போ கங்கை கிட்ட வந்துட்டோம். இனி ஒவ்வொரு டீமாக பிரிஞ்சு வலையை வீச போகிறோம். பீச் வலை தான் கொண்டு வந்திருக்கோம். இனி ஒரு வலைக்கு 4 பேர் அப்படி.
வீச்சு வலை இல்லை, வளைஞ்சி மீன் பிடிக்கிற வலை.
அப்ப அப்படியா?
ஓ, அப்படியே ஒரு வலையை அப்படியே வச்சு வளைச்சு அந்த பகுதிக்குள்ள இருக்கிற மீன் அம்பட்டையும் பிடிப்போம். அந்த காட்சியை உங்களுக்கு நாங்கள் தருவோம்.
எஸ். இப்போ நாங்கள் வலை கட்டி பிடிக்க போகிறோம். ஓ my God, அங்கே பார்த்தீங்கன்னா கரையில இருந்து மீனெல்லாம் ஓடுது.
பெரிய மீன், பெரிய மீனாக ஓடுது.
பெரிய பெரிய மீனெல்லாம் ஓடுது. நாங்கள் இப்போ வளைச்சி வளைச்சி கட்டி கட்டி, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கடற்கரையில் கரவலை போட்டு அதை அப்படியே சைட்டுக்கு இழுப்பாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் கரவலை மாதிரி வளைச்சி போட்டுட்டு நடுவுக்கு இருந்து அந்த மீன்களை கலைச்சி வலையில் மாட்டை பண்ணி பிடிக்க போகிறோம். எப்படி பிடிக்கிற வேண்டியதை தொடர்ந்து வீடியோவில் பாருங்கோ. Hello friends, welcome back to Pachai Thanni. இப்போ நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்காக மகாவலி கங்கைக்கு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நாங்கள் ஒரு 12 பேர் மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம் மகாவலி கங்கைக்கு. இன்றைக்கு இரவு இங்கே தங்கி இருந்து 12 மணி வரைக்கும் மீன் பிடிச்சிட்டு பிறகு நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு இருக்கிறோம். தொடர்ச்சியாக பாருங்கள் இப்போ மீன் எப்படி நாங்கள் பிடிக்கிறோம்னு சொல்லி. இப்போ நடந்து வந்தாலும் கொஞ்சம் தண்ணி தவிக்குது. இந்த கங்கை தண்ணி தான் குடிக்க போகிறேன் பாருங்க. வாவ், நல்ல கிளீனாக இருக்குது. இதை நான் ஃபில்டர் பண்ணவே தேவையில்லை, இப்படியே குடிக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளவு சுத்தமாக இருக்கும். நல்ல தண்ணி. இப்படியே நாங்கள் எங்கிட்ட தாவத்தை இதுலயே. அவா, thank you. Okay friends, நாங்கள் இப்போ இந்த ஆற்றை கடந்து அங்காளி கரைக்கு போக போகிறோம். அங்கால போய் தான் மீன் பிடிக்க போகிறோம். என்னை விட்டுட்டு போகிறாங்க. வாங்க வாங்க, நாங்களும் போவோம். வாவ், அருமையான ஒரு காட்சி. நம்ம ஆக்கள் ஆற்றை கடந்து போயிட்டு இருக்காங்க. Oh my God, இதில் கொஞ்சம் கழுத்தளவு இடுப்பில் நெஞ்சளவுக்கு தண்ணி இருக்கு போல. ஓகே, அருமை அருமை. நெஞ்சளவு தண்ணி கலந்து போயிட்டு இருக்கோம். தண்ணி நல்லா அமைதியாக இருக்குது, இழுத்துட்டு போயில்லை. அதில் எங்களுக்கு நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே ரைட், ஓகே, நாங்கள் இப்போ இதில் இன்றைக்கி இப்போ இது நாங்கள் இன்றைக்கி சமைக்கிறதுக்கு, தேத்தண்ணி வைக்கிறதுக்கு இப்போ விறகெல்லாம் பொறுக்கிட்டு வரோம்.
அங்கப்புறம் வேறு ராப்தி இந்த எங்களுடைய இந்த அணிக்கான மூத்த உறுப்பினர் அவர் தான்.
மூத்த உறுப்பினர் தாஹீர் எங்கட
அடுத்து அந்த அவரால் கொல்லி எடுத்துட்டு பாருங்க, இருட்டுக்குள்ள நின்று. அவர் வெளியில வர மாட்டார்.
வாங்க வாங்க, ஆள் தெரிய மாட்டார். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இன்றைக்கி இந்த மரத்துக்கு கீழே தான் நாங்கள் இன்றைக்கி தங்க போகிறோம். இதில் தான் எங்கள்கிட்ட சாமானெல்லாம் வச்சுட்டு சமைக்கிறது, இன்றைக்கி மீன் பிடிச்சி இதுலேயே சமைச்சு சாப்பிட போகிறோம். சமைக்கிறது, தேத்தண்ணி வைக்கிறது, எங்களோட கொண்டு வந்த உடைமைகள் எல்லாம் இதில் வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி இதுலேயே தங்க போகிறோம். இப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரே வெளி, அதாவது மணல் தரையாக இருக்குது, அங்கால கங்கை இருக்குது. இப்போ இந்த கங்கையில் நாங்கள் இப்படியே அங்கே இருந்து இங்கே வரைக்கும் மீன் பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு ஆக்கிற மீனை, சாரி பிடிக்கிற மீனை கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு தான் நாங்கள் ஆக்குவோம். அப்படி மிஞ்சுற மீன் எல்லாத்தையுமே வீட்டை கொண்டு வரதா பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ மீன் பிடிக்கிறோம், என்ன மாதிரி ஆக்குறோம், எவ்வளோ ஜாலியாக இருக்கிறோம். தொடர்ந்து எங்களோட வீடியோவில் இணைஞ்சிருங்கள். பாய் பாய்.
ஹலோ.
மிஸ்டர் புத்திசாலி சிறுவன். எஸ், புகையுது. எப்படி நெருப்பு மூன்றும். சரி, இந்த காற்றுக்கு மூன்றும்.
சரி
ஐவா.
சரி, அது நீங்கள் கொண்டு வந்து சரி. அதை பற்றி
இப்போ நாங்கள் ஆற்றை கிடந்து வந்து களைச்சி போயிட்டோம். அதால் இப்போ இதில் பிளேன் குடிக்கிறது எல்லாரும் ஒரு சின்ன ஸ்மால் ரெஸ்ட். நீங்களும் ரெஸ்ட் எடுங்க. எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஊரில் சேர்ந்ததை சொல்ல வேணாமா? நான் ஊரில் சேரல, ஊரில் சேர்ந்தேன்னா அந்த அந்த விஷயத்தை தான் நான் பேசிட்டு இருந்தேன்.
எப்படி எடுக்குது? மெல்ல மெல்ல மெல்ல.
என்ன கஞ்சி அப்படிங்கிறீங்க?
சரி, அடுக்கணும் இதை.
இழுத்தழுவில தொண்டை ஒரு இப்படி காலம் வந்துட்டு. ஓகே, இப்போ நாங்கள் பிளேன் குடிச்சிட்டோம். ஒரு சின்ன பிரேக். இப்போ நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். எல்லாம் ரெடி. இப்போ இதுலேருந்து நாங்கள் மீன் பிடிக்கிற ஸ்டார்ட் ஆக போகுது. தொடர்ந்து பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ மீன்கள் பிடிக்கிறோம்னு. ராஜா, இப்படியான டைமில் என்ன ஆபத்துகள் எங்களுக்கு எதிர்நோக்கக்கூடிய
ஆபத்துகள் வரும். முதலை இருக்கு, கரடிகள் இருக்கு, புலிகள் இருக்கு, யானைகள் இருக்கு.
பார்த்தீங்களா? பார்க்க உங்களுக்கு இப்போ கேட்க கேட்க சும்மா ஜோக்குக்கு சொன்ன மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாகவே இவ்வளோ ஆபத்தும் இருக்குதான். இது எல்லாத்தையும் நாங்கள் எதிர்கொள்ள ரெடியாக இருந்தால் தான் இப்படியான மீன் பிடிகளுக்கு இரவில் வரலாம்.
எங்கள் வேட்டை நாயகன்
மிஸ்டர் சுல்கார். ராபிட் காமெடிக்கு முடியும் வந்தா உங்களுக்கு. ஏன்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூரியன் மறையிற டைம் ஆகுது. பார்த்து செம்மையாக இருக்குது. நாங்கள் இப்போ எங்களோட மீன் பிடியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இப்போ அவங்க அந்த வலையை செட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ கரையால் தான் போக போகிறேன். அவங்க மட்டும் தான் இப்போ ஆற்றுக்குள்ள இறங்கி மீன் பிடிக்க போகிறாங்க. ஓகே, பிடிக்கிறோமா இல்லையான்றதை தொடர்ந்து வெயிட் பண்ணி பாருங்கோ. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வலையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சூரியன் மறைய போது நாங்கள் இந்த சூரியன் மறைய இப்போவே மீன் பிடிக்க தொடங்கியிருக்கணும். ஓகே, அப்படி நாங்கள் இரவு வரைக்கும் மீன் பிடிக்கிறதுன்னு பிளான் பண்ணி தானே வந்திருக்கோம். அதால் இது ஒரு பிரச்சனையே இல்லை. இப்போ நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு தயாராகிறோம். நான் இப்போ இந்த கரையால் தான் வர போகிறேன். இவங்க இந்த வலையை விட்டு கொண்டு போகிறாங்க. வலை பிடிக்க விட வீச தொடங்கியாச்சு. பார்ப்போம் எவ்வளோ மீன் பிடிக்கிறோம்ண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், சாரனை இப்படி மடித்து கட்டி இதை ஒரு பேக் மாதிரி நான் பழகியிருக்கேன். இதெல்லாம் சில உத்திகள் தான். Good idea. இதுக்குள்ள நான் டோச்சை தூக்கி வச்சுருக்கேன். இதை சாரனை இப்படி ரெண்டு மூலையும் கட்டி அதுக்குள்ளே சரத்தை போட்டு பேக் மாதிரி கொழுவிருக்கேன். இது ஒரு நல்ல ஐடியா. இன்றைக்கு வந்ததில் இதை ஒரு டெக்னிக் ஒன்று நான் பிடிச்சிருக்கேன். இப்படி எங்கள்கிட்ட இருக்கிற சாமானை வச்சு நாங்கள் எப்படி அதை பயனுள்ளதாக யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி. ஓகே, தொடர்ந்து பார்ப்போம் எவ்வளோ மீன் பிடிக்கிறோம், என்னென்ன மீன் பிடிக்கிறோம், எப்படி சாப்பாடாக்குறோம், என்ன செய்கிறோம்ன்றதை தொடர்ந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வலையை போட்டுட்டாங்க. இப்போ அங்கே வரைக்கும் போட்டுட்டாங்க. இப்போ இந்த ஆற்றை வளைச்சி இந்த வலையை கரவலை இழுக்கிற மாதிரி இழுத்துட்டு வராங்க பாருங்கள். இதுக்குள்ள அந்த வளைக்கிற அவ்வளோத்துக்கு அம்புற மீனெல்லாம் வலையிலேயே மாட்டும். ஓ my God, இப்போ வலை இடையில எங்கேயோ கம்பில் மாட்டிட்டுது. இப்போ ஆற்றுல ஓட்டமாக இருக்குது. அதில் எதிர்நீச்சலில் போய் தான் அந்த வலையை கலட்டணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல் வீச்சே நம்மளுக்கு இப்படி ஒரு சவால் ஒன்று வந்திருக்குது. பார்ப்போம், இந்த வலையை கலட்டி அவ்வளோ மீனை இதுக்குள்ளே மாட்டி கொள்வாங்களா இல்லையாண்டு. ஓகே, இப்போ கரைக்கு வந்துட்டாங்க. இவங்களும் கரைக்கு கிட்ட வந்துட்டாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களும் கரைக்கிட்ட வந்துட்டாங்க. இப்போ இந்த ஏரியாக்கள் இருக்கிற அவ்வளோ மீனும் அம்மா இந்த வலையில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு ஏராளமாக இருக்குது. ஆனால் எவ்வளோ மீன் படுதுன்றது கரைக்கு வந்த அப்புறம் தெரியும். தொடர்ந்து பார்ப்போமா.
ஓகே, அவங்க கரை ஆகிட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் கரைக்கு வந்துட்டாங்க. இப்போ இனி இதுக்குள்ளே இருக்கிற மீனெல்லாம் நமக்கு தான். ஓகே, பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த கரையில் இழுக்கிறோம். இப்போ முதலாவது பாடு போட்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கரைக்கு இழுத்துருக்கோம். இதில் பாருங்கள் எப்படி அந்த மீன்கள் பட்டிருக்குண்டு. வாவ், ஓகே, நம்மளுக்கு இன்றைக்கி நைட்டுக்கு கறி ரெடி. வாவ், இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த காலோட வைக்கிற நல்ல பெரிய மீன் பட்டிருக்குது. அதே மாதிரி இன்னொரு மீன். வாவ், ரம்சா என்ன ஒரு மீன் பட்டிருக்கா? எஸ். வாவ், இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஏராளமான மீன் இருக்குது. இதுக்கு நிறைய வாழைக்குட்டிகள் பட்டிருக்குது. வா வாவ், இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீனை பிடிச்சி இப்போ ஒரு உப்பாடு பிடிச்சிட்டோம். இப்போ அடுத்த பாட்டுக்கு வேலையை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு வெச்சில் இவ்வளோ மீன் பட்டிருக்குது.
போதும் போதும், அவ்வளோ பங்கு
இதில் நம்மளுக்கு தேவையானது இன்றைய கறி சமைக்கிறதுக்கு ஆக்க போகிறோம்.
போதும் தானே? எடுத்து போடுங்க இல்லாட்டி வேலையில் போதும் தானே?
என்னது கறியா பானுக்கிட்ட
இப்போ நாங்கள் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களை பார்த்தீங்கன்னா சுல்கர் நானா, முகமது நானா, ஃபைசர் நானா பயங்கர வேகமாக மீன் அறுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போட்டி போட்டு ராப்தி நெஞ்சால வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கார்.
தானே
வெங்காயத்தோட மல்லு கட்டுறார்.
அதுல மூணு கடந்து எடுத்தீங்களா சார்?
இந்த டோச்சு வாங்கி சத்தி கட்டி லைட்டு பிடிக்க ஏன் கஷ்டப்படுறீங்க? இப்போ இவர் பால் கரைக்கிறார்.
சார் இல்லையா?
ஓ
என்னது வெங்காயமா அப்படி போட்டு.
நானும் இந்த இதில் மாறு இருந்தேன். அப்போ எல்லாரும் படுத்தாச்சு. நாங்கள் 10 பேரா நாங்கள் எழும்பி எண்ணினோம். 11 பேர் தெரியல. பொழுத்து என்ன உருண்டு இருந்துருக்கு. 11 தவிர்த்து வேண்டிய மிஸ் பண்ணி எழுப்பி கேட்டு என்ன 11 பேர் அவங்க பார்த்தா 11 தான். இது பொழுத்து மேலே இருந்துச்சு, உருண்டு சரியாக போட்டம் படுத்த மாதிரி இருந்துச்சு.
சின்ன பிள்ளைகளுக்கா எல்லாரும் இங்க வளர்க்கங்களை யாருக்கு அடிக்கா? நாங்க எல்லாரும் இங்க எப்ப நாளைக்கா?
அப்படிங்களா?
அப்படித்தானே என்ன?
அதுங்க காட்டு கறி
கறியாம சமைச்சு எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம்.
பரிமாறுறாரு தலைவர்.
தலை எல்லாத்தையும் வைக்கல.
நம்மளோட ஹெட் தான் பரிமாறிட்டு இருக்கார்.
அதை
கொஞ்சம் இருட்டாக இருக்குது.
போலீஸ் எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்காங்க சாப்பாட்டுக்கு.
இங்கே ஒருத்தன் மயங்கி போயிட்டான்.
வைக்காம அடுத்து
என்ன பான் என்னாச்சு போனை பிடிக்கிற?
என்னடா அம்பி, எனக்கு இந்த பேன் ரொம்ப விருப்பம் இல்லை.
ஓகே, நாங்கள் இப்போ பான் சாப்பிட போகிறோம்.
எந்த பேன்
பானும் கறியும் இருக்குது.
எங்களுக்கு வந்த வேலை முடிஞ்சு எனக்கு.
Yes, mission completed. சரி, எப்படி இருக்கு?
நல்ல நல்ல
நீ அப்படி எடுத்துட்டீங்க சார் கொஞ்ச நேரத்துக்கு.
நீங்களும் அப்படியே எடுத்துட்டு இருங்க கொஞ்ச நேரத்துக்கு.
இது வழியை படுக்க எல்லாம் மீன் குளிச்ச தேவையில்ல.
ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்டு டீ எல்லாம் குடிச்சு எழும்பி இப்போ திருப்பி மீன் பிடிக்கிறது ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
பச்சை தண்ணி என்ன பாட்டை படுத்துறா ஓப்பாய் ராவையிலே.
இதெல்லாம் ரஷ்மி சார் சொன்னது.
ஆ
பாருங்க ராப்தின் எப்படி வெத்தலை வாக்க போடுறாருண்டு. Oh my God. இப்போ நாங்கள் காட்டுக்கால சரியாக அடர்ந்த காட்டுக்கால போயிட்டு இருக்கோம்.
இப்போ நாங்கள் நெருப்பு மூட்டி இதில் காஞ்சிட்டு இருக்கோம். இது எதிர பாடு இருக்கு?
12 பாட்டு. அதில் சுருக்கம் ஒரு பாட்டு.
இது ஒரு பாட்டு டக்குன்னு முடிச்சு விட்டா நல்லா.
என்ன படம் வீடியோ எடுக்க சரியா?
என்னக்கா எங்க
டீச்சர் மாதிரி தான் போலியில் வராங்க சரியா? காக்கா வந்திக்கார ரெண்டு டீச்சரில். அப்போ டீச்சர் மாதிரி காக்கா வந்திக்காருன்னு சொல்லி அவர் கூப்பிட்டு வருது அந்த புள்ள. என்ன அக்கா முதல்ல அடிச்ச எப்படி அது இவர் தான் முதல்ல அடிச்சேன்னு கரடி அடிச்சேன்.
கரடி.
ஓ தங்கச்சி இப்போ கொஞ்சம் லேசி இதில் வெட்டி தானே ஓட்டணும் கிளப்பி காட்டிட்டான் அப்படி போவான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நாங்கள் அன்றைக்கு இரவு நல்ல ஜாலியாக மீனையும் பிடிச்சி சாப்பிட்டுட்டு நெருப்பை மூட்டி குளிர் காஞ்சிட்டு அதிகாலையில் எழும்பி மறுபடியும் ஒரு பாடு போட்டு அதில் மீனை பிடிச்சோம். ஆனால் என்னோடய ஃபோனோ ஃபைனலாக அந்த பிடிச்ச வீடியோ இல்லை. ஆனால் மீன் பிடிச்ச அப்புறம் உங்களுக்கு கிடைச்ச வீடியோ நான் போடுறேன். இதோட இணைச்சிருக்கேன், கடைசியில் பாருங்கள். அந்த கடைசி பாட்டில் எங்களுக்கு எவ்வளோ மீன் பட்டிருக்கண்டு.
கலட்டோனா.
வா மாஷாலான்னு இந்த பாடு வலை முழுக்க மீன் தான். ஹலோ சஜீர், எப்படி மீன்?
வெட்டில பேக்கரி தானே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனை பார்த்து நீங்களும் ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.